புதுச்சேரியில் 3 மாதங்களாக ரேஷன் அரிசி வழங்கப்படாததை கண்டித்து மாதர் சங்கத்தினர் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மண்பானை, பருப்பு, கல், மணல், சிமெண்ட் ஜல்லியுடன் பேரணியாகச் சென்ற மாதர் சங்கத்தினர் புதுவை சட்டமன்றம் அருகே காலி பானைகளை சாலையில் உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. சட்டமன்றம் நோக்கி மாதர் சங்கத்தினர் சென்றபோது மாதா கோயில் அருகே போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுத்தனர். இதையடுத்து அங்கேயே அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
செஞ்சி அருகே மேல்மலையனூரை அடுத்த பறையந்தாங்கல் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் திரளானோர் பங்கேற்று பயனடைந்தனர். சாத்தாம்பாடி, சிறுதலை பூண்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் முகாமில் பங்கேற்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதியம், வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை கேட்டு மனு அளித்தனர்.
220 ராஜேந்திரன், 235 அம்பிகா.
முகாமை தொடங்கி வைத்த MLA செஞ்சி மஸ்தான் மனுக்கள் பெறப்பட்டு கணினியில் பதிவு செய்வதை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் பறையந்தாங்கல் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் சைவ விருந்து வழங்கப்பட்டது.
மாமல்லபுரம் அருகே கடலில் குளித்தபோது ராட்சத அலையில் சிக்கி தந்தை மற்றும் இரு மகள்கள் பலியாகினர். சென்னை அகரம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் தனது இரு மகள்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சூளேரிக்காடு கடற்கரைக்கு சென்றுள்ளார். அப்போது கடலில் குளித்தபோது ராட்சத அலையில் வெங்கடேசன், அவரது மகள்கள் கீர்த்தனா, துளசி ஆகியோர் இழுத்துச் செல்லப்பட்டு கடலில் மாயமாகினர். அவரது உடல்கள் தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில் கருங்கல் பாறை இடுக்கில் சிக்கியிருந்த உடல்கள் மீட்கப்பட்டன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே குளிர்பானத்தில் புழு கிடந்த பேக்கரிக்கு வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். வெள்ளிமலை பகுதியில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பேக்கரியில் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் குளிர்பானம் வாங்கியுள்ளார். அதில் புழு நெளிந்ததைக் கண்ட அதிர்ச்சியுற்ற அவர் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். இதையடுத்து அங்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பேக்கரியில் உள்ள குளிர்பானங்களை பறிமுதல் செய்து கடைக்கு சீல் வைத்தனர். கரூரில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த 53 பேரும் பூரண குணமடைந்து வீடு திரும்பியதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தேசிய முதியோர் நல மருத்துவ மையத்தில் உலக தேசிய முதியோர் தின கொண்டாட்டம் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது கரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 53 பேரும் பூரண குணமடைந்து வீடு திரும்பிவிட்டதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
மதுராந்தகம் பணிமனையில் பணி நிறைவு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை விட்டு பிரிய மனமில்லாமல் பேருந்தை முத்தமிட்டும் ஓட்டுநர் சீட்டில் அமர்ந்து கண்ணீர் விட்டு அழுததும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காவாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பரமசிவம் மதுராந்தகம் அரசு போக்குவரத்து பணிமனையில் 30 ஆண்டுகளாக ஓட்டுநராக பணியாற்றியுள்ளார். ஓய்வு பெற்ற அவருக்கு பாராட்டு விழா நடந்தது. இவ்விழாவில் கடைசியாக ஒருமுறை பேருந்தை ஓட்டுகிறேன் என கூறி அரசு பேருந்தை முத்தமிட்டும் ஓட்டுநர் சீட்டில் அமர்ந்தும் பிரிய மனமில்லாமல் கண்ணீர் விட்டு அழுதார்.
திருச்சி மாநகராட்சிக்கு வாடகை செலுத்தாத 81 கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 700க்கும் மேற்பட்ட கடைகள், கட்டிடங்கள் உள்ளன. இதில் 81 கடைகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் 50 கோடி அளவுக்கு வாடகை தரவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தங்களது கடைகளை உள்வாடகைக்கு விட்டு மோசடி செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து அந்த கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. அப்போது கடைக்காரர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆண்டிப்பட்டி அருகே 3 மாதங்களாக நிறுத்தப்பட்ட சாலை அமைக்கும் பணியை மீண்டும் தொடங்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அங்குள்ள நரியூத்து மலை கிராமத்திற்கு செல்லும் சாலையை புதுப்பிக்கும் பணிகள் நடந்தபோது சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வனப்பகுதிக்குள் சாலை வருவதாக கூறி வனத்துறையினர் சாலை அமைக்கும் பணியை நிறுத்தினர்.
பொதுமக்கள் 2000 பேர் வசிக்கிறோம். ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க. 108 வர்ற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாலை அமைக்கும் பணி தொடங்கப்படவில்லை என்றால் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அந்தியூர் வாரச்சந்தையில் மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சியில் 10க்கும் மேற்பட்ட மாட்டிறைச்சி கடைகள் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அந்தியூர் வாரச்சந்தையில் மாட்டிறைச்சி விற்பனைக்கு பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக பேரூராட்சி கூட்டத்திலும் தீர்மானம் நிறைவேற்றியதாக கூறப்படுகிறது.
அங்கே இருக்கின்ற பேரூராட்சி நிர்வாகம் அங்கே தீர்மானமே நிறைவேற்றிருக்கிறாங்க. மாட்டிறைச்சி போடக்கூடாது என்று தீர்மானமே போட்டிருக்கிறாங்க. அப்போ உண்ணும் உணவில் கூட சாதி பார்க்கக்கூடிய அந்த பேரூராட்சி நிர்வாகத்தை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுத்து பேரூராட்சி நிர்வாகத்தை கிளைக்கணும். அதுபோக அவங்க மேலே வந்து SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
விழுப்புரத்தில் அரசு புறம்போக்கு இடத்தில் வசித்து வருபவர்களுக்கு இலவச மனை பட்டா வழங்க கோரி அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகேயுள்ள நகராட்சி திடலில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீர்நிலை இல்லாத இடங்களில் வீடு கட்டியிருக்கும் மக்களை வெளியேற்றாமல் நிலவகை மாற்றம் செய்து குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்பதும் அவர்களது கோரிக்கையாக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள சேர்ந்தகோட்டை கிராமத்தில் 11 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற சாத்தார் உடையார் ஐயனார் வீரப்பெருமாள் ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழா விமர்சையாக நேற்று மாலை நடைபெற்றது. புரவி எடுப்பு விழாவில் விரதமிருந்த பக்தர்கள் விதை நெல், களிமண்ணால் செய்யப்பட்ட 6 குதிரைகள், காளியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ கருப்பண்ணசாமி ஆகிய உருவ பொம்மைகள் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது.
பின்னர் அதனை தாரை தப்பட்டை மேளங்களுடன் மக்கள் கொண்டு சென்றனர். பரிசு வழங்காமல் புறக்கணிப்பு செய்ததாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை முற்றுகையிட்டு திருநங்கைகள் புகார் தெரிவித்தனர். பிற மாநிலங்களில் திருநங்கைகளுக்கு விளையாட்டு, கல்வி, வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு கிடைக்கிறது. ஆனால் புதுவை அரசில் எந்த ஒரு ஒதுக்கீடும் இல்லை என்று திருநங்கை தியா குற்றம் சாட்டினார்.
எனக்கு வந்து எனக்கான இது அங்கீகாரம் வேணும்னுட்டு அதேமாதிரி திருநங்கை நான் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு மற்ற ஸ்டேட்லயும் இது டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா திருநங்கைக்கு தனி கோட்டாவே விடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, எஜுகேஷன்லையும் கொடுக்கல, வேலை வாய்ப்புலையும் கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு நான் டிகிரி முடிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு இது நான் கலெக்டருக்கு நான் மனு கொடுத்தேன். ஆனால் கலெக்டர் இது வரைக்கும் அதை அப்செட் பண்ணாங்க ஏன்னு தெரியல. ஒரு வாரம் கழிச்சு போய் பாருங்க. நாங்கள் அடுத்த சர்க்குலேஷனே விட்டாங்க கவர்மெண்ட் ஜாப். அது தேர்ட் ஜெண்டருக்கு இதே மென்ஷனே இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இத்தனை பேர் நாங்கள் படிச்சிருக்கோம், இன்னும் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில் இருக்குன்னு தெரியல எனக்கு.
இந்தியாவிலேயே முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாடு கோவையில் நடைபெற உள்ளது என தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்தார். மதுரை கிழக்கு தொகுதிக்குட்பட்ட சத்திரப்பட்டி அழகர் கோவில் ரோட்டில் அமைந்துள்ள கிரசன் கல்லூரியில் வாழ்வாதார தொழில் காப்பகத்தை அமைச்சர் தாமோ அன்பரசன், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். அப்போது இந்தியாவிலேயே முதல் முறையாக வரும் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு கோவையில் நடைபெற உள்ளதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்தார்.
இந்தியாவிலேயே முதல் முதலாக அடுத்த மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி உலக புத்தொழில் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டை எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 9ஆம் தேதி காலையில் அவருடைய திருக்கரத்தால் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
ஒரு நபரை நீங்கள் பின்தொடரும் போது குறைந்தபட்சம் எது சரி, எது தப்பு, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என கல்லூரி மாணவர்களுக்கு திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் அறிவுரை வழங்கினார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற கல்லூரி விழாவில் பங்கேற்று பேசிய அவர், நாம் பின்தொடர்கிற நபர் சரியான நபரா, நாம் எதற்காக அவர்களை பின்தொடர வேண்டும் போன்ற எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
எதை நம்முடைய இலக்கா வச்சுக்கிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்க போகிறோம், எதை ஃபாலோ பண்ண போகிறோம், யாரை ஃபாலோ பண்ண போகிறோம், எதுக்காக ஃபாலோ பண்ண போகிறோம், நாம் ஃபாலோ பண்ண போகிற ஆள் கரெக்டான ஆளாக, நாம் எதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணணுன்ற எல்லாமுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் எது சரி, எது தப்பு, எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்றதாவது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
AI தொழில்நுட்பத்தை விட மாணவ மாணவிகளின் சிந்தனையே மேலானது என தெரிவித்துள்ள நடிகர் ஜான் vijay, மாணவர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் மனித வாழ்வை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். சென்னையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜான் vijay, உலகின் நவீன தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதுடன் சக நண்பர்களுக்குள் அதனை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
Your mind is much better than the artificial intelligence because the artificial intelligence is created by your beautiful mind. So anything that you create out there, students, innovate or create or being creative, make sure that you put human touch and emotion into it.
பண்டிகை காலங்கள் மட்டுமின்றி ஆன்மீக விழாக்களின் போதும் அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன என்று தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு மக்கள் நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவசங்கர் பங்கேற்றார். அப்போது ஆயுத பூஜை, விஜயதசமி பண்டிகை விடுமுறைக்காக மட்டுமின்றி திருவண்ணாமலை கிரிவலம், மேல்மருவத்தூர் மற்றும் குலசை தசரா பண்டிகை என அனைத்து ஆன்மீக விழாக்களுக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அதாவது கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு மாத்திரம்தான் சிறப்பு பேருந்துகள் இயக்குகிற நிலைமை இருந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது அரசு விடுமுறை நாட்கள் 2 நாட்கள் 3 நாட்கள் சேர்ந்தால் போல் வந்தாலே அதற்கு சிறப்பு பேருந்துகள் விட வேண்டிய சூழல் வந்துவிட்டது. இதல்லாமல் திருவண்ணாமலை கிரிவலம், மேல்மருவத்தூர், திருச்செந்தூர் பக்கத்தில் குலசை தசரா திருவிழா நடக்குது, திருச்செந்தூர் கோயில் திருவிழான்னு எல்லாவற்றுக்கும் சிறப்பு பேருந்து இயக்க வேண்டிய சூழல் இன்றைக்கு அரசு போக்குவரத்து கழகம் செயல்பட்டு கொண்டிருப்பது சிறப்பு.
இந்திய தர நிர்ணய அமைப்பு வாயிலாக தென்னை நார் தரத்தை வரையறுத்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்றது. நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் புதிய இந்திய தரநிலை குறித்து தொழில்நுட்ப கலந்துரையாடல் நிகழ்ச்சி பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையில் நடந்தது.
இங்கே இந்த மீட்டிங்லேருந்து கிடைக்கக்கூடிய அவுட்புட்டை நாங்கள் எடுத்துக்கிட்டு எங்களோட ஸ்டாண்டர்டை இன்னும் மக்களுக்கு ஏற்றார் போல், மேனுஃபேக்சருக்கு ஏற்றார் போல் உகந்த ஸ்டாண்டர்டாக மாற்றி அமைக்கிறது தான் இந்த ப்ரோக்ராமோட முக்கியமான நோக்கம்.
இந்நிகழ்ச்சியில் காயர் பித் உற்பத்தி நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகள், சந்தேகங்களை கேட்டறிந்தனர்.
வா ஒரு கை பார்ப்போம் என்ற அரசியல் தெரியாத கதாநாயகர்களால் தமிழ்நாட்டை புரிந்து கொள்ள முடியாது என திராவிடர் கழக இணை பொதுச் செயலாளர் மதிவதனி தெரிவித்தார். சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கொரட்டூரில் முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. படிக்காதவர்கள் அன்று பெரியாரையும் அண்ணாவையும் பார்க்க வந்தார்கள் என்றும் இப்போது படித்த கூட்டம் ஒருவர் பின்னால் சென்று பாதிப்படைந்து உள்ளது என்றும் அந்த நிகழ்ச்சியில் பேசிய மதிவதனி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.